கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் வடசேரி பகுதியில் அமைந்துள்ள தனியார் கல்லூரியில் ஜேஎஸ்ஜே கராத்தே அகாடமி மற்றும் ஜப்பான் ஷிட்டோரு ஜென் கராத்தே இன்டர்நேஷனல் அசோசியேஷன் இணைந்து நடத்தும் தென்னிந்திய அளவிலான கராத்தே போட்டி நடைபெற்றது. இதில் தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா உள்ளிட்ட தென் மாநிலங்களைச் சேர்ந்த ஆயிரத்தி எண்ணூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். குட்டா, குமிட்டே உள்ளிட்ட நான்கு பிரிவுகளில் நடைபெற்ற போட்டியில் சிறியவர்கள் முதல் முதியவர்கள் வரையில் தனித்தனியாக போட்டி நடைபெற்றது. இதில் வெற்றி பெறும் வீரர்கள் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தேசிய அளவில் நடைபெறும் போட்டியில் கலந்து கொள்ளும் தகுதி பெறுவார்கள் என இதன் ஒருங்கிணைப்பாளர் தெரிவித்தார்.
கராத்தே அகாடமி மற்றும் ஜப்பான் ஷிட்டோரி ஜென் கராத்தே இன்டர்நேஷனல் அசோசியேஷன் இணைந்து நடத்தும் South India level karate championship கிட்டத்தட்ட தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா மூன்று மாநிலத்தில இருந்து ஆயிரத்தி இருநூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் இன்று கலந்து கொள்ள வந்திருக்கிறார்கள். இது வந்து ரெண்டாவது தடவையாட்டு நாங்க நடத்தக்கூடிய இந்த போட்டி. இதுல வெற்றி பெறக்கூடிய முதல் பரிசு பெறக்கூடிய மாணவ மாணவிகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மே மாசம் டெல்லியில நடைபெறக்கூடிய அகில இந்திய கராத்தே போட்டிக்கு நுழைவாக அவங்க வந்து செலக்ட் ஆகுறாங்க. நாங்க வந்து இதுல முதல் பரிசு எடுத்த மாணவ மாணவிகளை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே மாசம் டெல்லிக்கு கூட்டிட்டு போறக்கூடிய இதுல இருக்கிறோம். ஆஹ் இதுல வந்து இப்போதைக்கு வந்து பாத்தீங்கன்னா கட்டா, குமித்தே, டீம் கட்டா, ஓப்பன் கட்டா என்று நான்கு நான்கு பிரிவுகள் இருக்கின்றன. ஆண் பெண் இரு பாலருக்கும் தனித்தனியாவே இந்த போட்டி இருக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட மூணு வயசுல இருந்து நமக்கு ஒரு ஐம்பது ஐம்பத்தஞ்சு வயசு வரை மாணவ மாணவர்கள் வந்து இதுல வந்து பார்ட்டிசிபேஷன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. கராத்தேல ஏஜ் லிமிட்டட் கிடையாது, எந்த வயசுனரும் படிக்கலாம் என்று சொல்லதுக்கு இன்னைக்கு வந்து நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், நாற்பது வயசு ஐம்பது வயசுலயும் வந்து கராத்தே ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு மாணவ மாணவிகளாட்டு இந்த இடத்துல வந்து பங்கு பங்கு பெற்றிருக்காங்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.